நகரத்திற்காக ஸ்மார்ட் சிட்டி என்று ஒரு அந்தஸ்து கொடுத்து பிரதமர் மோடி அவர்கள் 1600 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய சாலைகள், சாக்கடை வசதி, குடிநீர், 24 மணி நேரம் தடையில்லாத மின்சாரம், போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக மேம்பாலங்கள், குழந்தைகள் விளையாடுவதற்கு பூங்காக்கள், மைதானம் என்று அனைத்தையும் உள்ளடக்கியதாக, இன்னும் சொல்ல போனால் சர்வதேச நகரம் என்று வருகின்ற பொழுது சர்வதேச விமான நிலையம், மெட்ரோ ரயில் என்று பல்வேறு வசதிகளை இந்த நகரம் பெறக்கூடும். ஆனால் மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே ஸ்மார்ட் சிட்டிக்காக என்னவெல்லாம் கிடைக்கும்? ஏற்கனவே நகர்ப்புற ஏழைகளுக்காக தரமான வீடுகளை கட்டி கொடுக்கக்கூடிய திட்டத்தை மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் அரசு செய்து கொண்டிருக்கிறது. கூடுதலாக 1600 கோடி ரூபாய் இங்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது அத்தனை பேருக்கும் தரமான வீடுகள் மட்டுமல்ல, அந்த வீடுகள் குடியிருப்பு பகுதிகளில் அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இடம் இருக்கிறது. நல்ல தண்ணி வரணும்னா 10 நாளைக்கு ஒரு தரம் வருது. அதுவும் காலையில வேலைக்கு போகும்போது இடையில தண்ணி பிடிச்சாதான் உண்டு. வேலைக்கு போயிட்டு அந்த நல்ல தண்ணியும் கிடையாது இல்லையாக்கா? அப்படிதானே இருக்கு. நல்ல தண்ணி எப்பா ஒரு நாளைக்கு தான் வருது. கொண்டு வந்த மக்களை மந்த மந்தையா அந்த இடத்துல வீட்டை கொடுத்தா போதும்னு அரசாங்கம் நினைச்சுக்குது. அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாங்க? இந்த மக்களுக்கு ஏதாவது இலவசமா அரசாங்க சேவை கிடைக்குதா? எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு தானே கொடுக்குறாங்க. பிறந்த சர்டிபிகேட்டு, இறப்பு சர்டிபிகேட்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு தானே கொடுக்குறாங்க.